ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, பொய்யை எளிதாக நம்பக்கூடிய இந்த மனிதர்கள் உண்மையை சொன்னால் மட்டும் அதை நிரூபிப்பதற்கு ஆயிரம் ஆதாரங்களை கேட்டுக்கொண்டுதான் இருப்பார்கள். அப்படித்தானே உண்மையாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னை நம்பாமல் பொய் பேசுபவர்களையும் பொய்யாய் நடிப்பவர்களையும் எல்லோரும் நல்லவர்கள் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். பரவாயில்லை என் செல்லமே, யார் எப்படி இருந்தாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் சரி, இன்று இரவுக்குள்ளாகவே நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டு நீ புரிந்து கொண்டு விட்டால் உன்னை பாடாய்படுத்துகின்ற உன்னுடைய ஆபத்து காலங்கள் எல்லாம் முடிந்து போகும். அதன் பிறகு எந்த துன்பமோ கஷ்டமோ உன் வாழ்வில் வரும் அளவுக்கு நான் உன்னை அப்படியே விட்டுவிட மாட்டேன். என் செல்லமே, உனக்கு காய்ந்த வயிறும் மனம் உடைந்து போய் நொந்து போய் இருக்கக்கூடிய இதயமும் உனக்கு வாழ்க்கையின் சிறந்த பாடங்களை கற்றுத்தரும். அப்படிப்பட்ட அனுபவம் கிடைத்தால் அதை ஒரு முறை அனுபவித்துதான் பாரேன். மன வருத்தத்தோடு இருக்கும் பொழுது உன் மனதில் எந்த யோசனைகளும் வராது. என்ன செய்ய போகிறோம் என்பதும் தெரியாது. ஆனால் அப்போது கூட உன் வராகி அம்மா என்னை கூப்பிட்டால் உனக்காக நான் ஓடோடி வந்து விடுவேன் என் செல்லமே. அதுபோல ஒருவேளை பசிக்காக வயிறு காய்ந்து போய் சில நேரங்களில் சில சமயங்களில் நீ கஷ்டப்படக்கூடாத சூழ்நிலை வராத அளவிற்கு இப்போது உன்னுடைய வாழ்க்கையை நான் உனக்கு மாற்றி அமைக்கப் போகிறேன். உனக்கென எல்லா வசதி வாய்ப்புகளையும் நான் உருவாக்கப் போகிறேன். யாராவது உன்னை தூக்கி எறிந்தார்கள் என்றால் அப்பொழுது நீ புரிந்து கொள், அவர்கள் மனதில் உனக்கு எந்த அளவிற்கு இடம் கொடுத்திருக்கிறார்கள் என. உன் மனதில் இருக்கக்கூடிய வலியை வேண்டுமானால் இந்த காலம் என்பது மாற்றும், ஆனால் அந்த வடுவை மாற்ற முடியாது. ஏனென்றால் அது மிகவும் பெரியதாக இருக்கும் அல்லவா? அந்த வலியையும் வேதனையையும் உனக்கு விலக்கி விட வேண்டும் என்பதற்காக தான் இப்பொழுது உன்னை தேடி உன் வராகி அம்மா நான் வந்திருக்கிறேன். எல்லோருமே சந்தோஷமாக வாழ்வதற்கு உண்டான வாய்ப்புகளை எல்லோருடைய வாழ்விலும் நான் ஒரு சமயம் கொடுக்கத்தான் செய்கிறேன். ஆனால் உன் வராகி அம்மாவால் என்னதான் உங்களுக்கு நல்லது செய்தாலும் நீங்களாகவே ஏதாவது ஒரு தவறை செய்துவிட்டு அதை பாவங்களாக மாற்றிக்கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறீர்கள். அத்தனையையும் சரி செய்ய நான் இருக்கிறேன். கலங்காதே என் செல்லமே, எல்லா விஷயங்களையும் நான் உனக்காக சரி செய்து சிறப்பாக உனக்கான விஷயங்களை செய்து கொடுப்பேன். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய ஆபத்தான விஷயங்களை, ஆபத்தான காரியங்களை எல்லாம் விலக்கி ஆபத்தான மனிதர்களையும் கூட உன்னிடம் இருந்து விலக்கி உன்னுடைய மனதில் உள்ள ஆசைகளையும் கனவுகளையும் நான் நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பேன். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் எவ்வளவோ ஆசைகள் இருந்தாலும் கூட காலையில் வரக்கூடிய அந்த சூரியனின் கதிரால் இலையின் ஓரத்தில் இருக்கக்கூடிய பனித்துளி எப்படி ஆவியாக போகுமோ அதே போல உன் மனதில் இருந்த ஆசைகளையும் நீ மறந்து விட்டாய். அத்தனையையும் அறிந்த உன் வராகி அம்மா உன் ஆசைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றாமல் விட்டு விடுவேனா என்ன? எல்லாவற்றையும் உன் மனம் போலவே உன் விருப்பம் போலவே செய்து கொடுப்பேன். இன்பத்தையும் துன்பத்தையும் தனியாக நீ சந்திக்க கற்றுக்கொண்டால் யாருடைய உதவியையும் எதிர்பார்க்காமல் தனியாக வாழ ஆரம்பித்து விடலாம். அப்போது நிச்சயம் உன் வாழ்வில் நீ வெற்றி பெற்று விடுவாய். என் செல்லமே, தனிமை கூட உனக்கு துன்பமாக இருக்காது. நீ நினைத்த அனைத்து விஷயங்களையும் உன் எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும் விதத்தில் உனக்காக சிறப்பாக நான் செய்து முடிக்கப் போகிறேன். கடல் என்னவோ பெரியதுதான், ஆனால் அதில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது சின்னஞ்சிறு அலைகள்தானே. அது வந்து உன் கால்களை நனைக்கும் பொழுதும் உன்னிடம் வந்து போகும் பொழுதும் நீ எவ்வளவு மனம் சிலிர்ந்து போய் சந்தோஷம் அடைகிறாய். அதே போல உனக்கான விஷயங்களை எல்லாம் உன்னிடமே நான் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். நீ பார்ப்பது எல்லாம் பெறுவதற்கு ஆசைப்படுவதை விட உன்னிடம் வந்து சேர்வதை மகிழ்ச்சியோடு பெற தயாராக இரு. புரிதல் இல்லாத இடத்தில் அன்பை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் என்னதான் சொன்னாலும் அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளப் போவதில்லை. உன்னை புரிந்து கொண்டவர்களுக்கு மட்டும் நீ அன்பை கொடுத்தால் போதும். காரணம் இல்லாமல் நீ கவலைப்படாதே என் செல்லமே. காரணமே இருந்தாலும் கூட எக்காரணமும் யார் உனக்கு துன்பம் செய்தாலும் அவர்களை பழிவாங்கும்படி நீ நினைத்து விடாதே. எல்லாம் கடந்து போகும் என நம்பு. உன் வாழ்வில் இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களையும் உனக்காக நான் விலக்கி வைப்பேன். சொல்லப்படாத அன்பும் உறவும் நட்பும் நம்பிக்கையையும் மன்னிப்பையும் இன்றே சொல்லிவிட முயற்சி செய் என் செல்லமே. ஏனென்றால் நாளை என்ன நடக்கும் என்பதை நீ அறிய மாட்டாய்தானே. எதையும் மனதோடு வைத்துக்கொண்டு வருத்தப்பட்டு வாழ்வதை விட அதை வெளியில் சொல்லிவிட்டால் நீ நிம்மதியாக இருக்கலாம். இனி நடக்க இருக்கும் நிகழ்வுகளையும் நடந்து முடிந்த நினைவுகளையும் நினைத்து யோசிக்கவோ வருத்தப்படவோ கவலைப்படவோ வேண்டாம். எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி நான் செய்யத்தான் போகிறேன். உன்னை வீழ்த்தக்கூடிய அளவிற்கு உன் தலையெழுத்து எழுதப்பட்டிருந்தாலும் சரி, அதனை வீழ்த்தும் அளவிற்கு நல்ல வழிகளை நான் உனக்கு காட்டுவேன். என் செல்லமே, நீ என்னிடம் வைத்த எல்லா வேண்டுதல்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக நான் நிறைவேற்றி கொடுப்பேன். ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, உன் மனதை நீ கட்டுப்படுத்தினாலே போதும். நிச்சயமாக நீ இரு மடங்கு பணக்காரனாகி விடலாம். உன் மனதில் தோன்றக்கூடிய எந்த எண்ணமும் வீணாக போகாது என்பதை நினைவில் வைத்துக்கொள். அழகான முகம்தான் வயதாகி விடுமே தவிர இதயம் எப்போதும் நன்றாக தானே இருக்கிறது. அப்படிப்பட்ட நீண்ட பயணத்தில் ஒரு சில பிரார்த்தனைகளும் வேண்டுதல்களும் தான் நிறைவேறாமல் தாமதமாகிறதே தவிர நிச்சயம் உன்னுடைய வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் வெகு சீக்கிரமாகவே உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். நல்ல செயல்களை எப்போதும் செய்து கொண்டிரு. உன் வாழ்க்கையின் அடித்தளத்தை உருவாக்க நான் உனக்கு துணையாய் நிற்பேன். உண்மையான அன்பு எப்போதும் உன்னிடம் பேசுவதற்கான நேரத்தை உருவாக்கும். பொய்யான அன்பு என்பது உன்னிடம் பேசாமல் இருப்பதற்கான காரணத்தை கண்டுபிடிக்கும். அப்படி யார் உன்னிடம் உண்மையான அன்பை செலுத்துகிறார்களோ அவர்களை ஒரு நாளும் நீ விட்டு விடாதே. உனக்கு நல்லபடியாக எல்லா விஷயங்களும் நடக்கும்படி நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நான் சொன்ன அனைத்தையும் நான் சரி செய்வேன். எல்லாவற்றையும் இழந்து நின்றாலும் கூட உண்மையான உறவும் நம்பிக்கையும் நட்பும் இருந்தால் அனைத்தையும் நீ ஜெயித்து விடலாம் என் செல்லமே. எதிர்பார்த்து நிற்பவன் ஒரு நாள் இல்லாவிட்டாலும் ஒரு நாள் ஏமாந்துதான் நிற்கப் போகிறான். ஆனால் எதிர்பார்ப்பே இல்லாமல் வாழக்கூடிய மனிதன் வாழ்க்கையில் நிச்சயம் ஜெயித்து விடுவான் என்பதை நீ புரிந்து கொள். என் செல்லமே, எதிர்பார்ப்பு என்பது எல்லோருக்கும் தேவையான ஒன்றுதான். அது தெய்வத்திடம் மட்டுமே இருக்க வேண்டும். நீ ஒரு வேண்டுதலை வைத்துவிட்டு எனக்கு அதில் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் பொழுது நிச்சயமாக அதில் உனக்கு நல்லது நடந்தே தீரும். அப்பொழுது நிச்சயமாக உனக்கான வெற்றியை நீ உன் வாழ்வில் பெற்றுவிடுவாய் என் செல்லமே. உன் ரகசியத்தை மற்றவர்கள் மனதில் விதைத்தால் அது பல கிளைகளோடு தான் முளைத்து போகும். உன்னுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, உன் குடும்பத்தை பற்றியும் உன்னை பற்றியும் என்ன ரகசியம் இருக்கிறது என்பதை நீ யாரிடமும் எக்காலத்திலும் சொல்லவே வேண்டாம். பக்குவப்பட்ட மனிதனை அவனுடைய குணத்தை வைத்துதானே கண்டுபிடிக்க முடிகிறது. அதுபோல நீயும் பக்குவப்பட்ட உள்ளத்தோடு எல்லோருக்கும் நல்லதை செய்யக்கூடியவனாக இரு. விதி அதன் பாதையில் உன்னை வழிநடத்தி செல்கிறது என்றால் உனக்கு மதி என்பது எதற்காக இருக்கிறது? எல்லாவற்றையும் மதியின் துணையால் சரி செய்ய முயற்சி செய். உன் வராகி அம்மா நான் உனக்கு துணை இருப்பேன். உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு எல்லாவற்றையும் நான் உனக்கு சிறப்பாக செய்து கொடுக்க போகிறேன். இது நாள் வரை உன் கைகளில் வந்து சேராததெல்லாம் இப்போது உன் கை வந்து சேரப்போகிறது.
என் தங்கமே, நீ மகிழ்ச்சியில் தத்தளிக்கப் போகின்றாய். முயற்சி செய்தால் எதையும் சாதிக்கலாம். முயற்சி செய்யாமலே சாதிக்க முடியவில்லை என நினைப்பது எப்படி சரியானதாக இருக்கும்? சாதிக்க வேண்டும், வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும்போது உன் முயற்சியை தொடர்ந்து பின்தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும் அல்லவா? நீ தேடிக்கொண்டிருக்கும் வேலையை விரைவில் நான் உன் வீடு தேடி கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். என் தங்க பிள்ளையே, நீ எதற்காகவும் கவலைப்படாதே. என் செல்லமே, நீ எண்ணியபடியே உன் வாழ்க்கை சிறப்பாக மாறும். எதிர்காலம் எல்லாமே இனி சிறப்பாய் வளமாய் மாறும்படி உன்னை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை தடைகளையும் தடங்கல்களையும் நொறுக்கப் போகிறேன். பணம் மட்டும்தான் வாழ்க்கை என நினைத்து நிம்மதியை இழந்து விடாதே. உனக்கு நிம்மதியை கொடுக்கும் சக்தி உன் மனம் ஒன்றுக்கு மட்டுமே உண்டு. என் தங்க பிள்ளையே, இந்த வராகி அம்மாவினுடைய துணை உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். அதனால் நீ எதை நினைத்தும் கலங்காதே, எதற்காகவும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.